ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அவரோட மேக்ஸ் டீச்சரை பார்க்கறதுக்காக வீராவும் மாறனும் அவரோட வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா முன்னாடி அவர் மாறனை என்னெல்லாம் சொல்லி திட்டினாரோ அதையெல்லாம் மாறன் அவர்கிட்ட சொல்கிறாரு. சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்கள் என்ன அடிக்கடி திட்டிக்கிட்டே இருப்பீங்களே, நீ எல்லாம் காலேஜுக்கே போக மாட்ட, உனக்கெல்லாம் கணக்கு சுட்டு போட்டாலும் வராது, உனக்கு எந்த வேலையும் கிடைக்காது, கடைசி வரைக்கும் நீ சுவரேறி தான் குதிச்சுக்கிட்டு இருப்ப, உனக்கு கல்யாணமும் நடக்காது, உன்னை நம்பி எந்த பொண்ணும் வரமாட்டான்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்ல, டேய் அதெல்லாம் எப்போவோ சொன்னது, அதெல்லாம் இப்போ கூடவா ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்க, ஏதோ கோவத்துல திட்டினது அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு மாறன் வந்து சார் அதெல்லாம் மறக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க வந்துட்டு சரி இப்போ எதுக்காக வந்த, நீ நல்லா படிச்சு பாஸ் ஆகி நல்லா முன்னேறிட்டா அப்படின்னு என்கிட்ட சொல்றதுக்காக வந்தியா, நீ அப்படியெல்லாம் வரணும் தானடா நான் திட்டினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மாறன் வந்துட்டு சே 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 அதெல்லாம் எதுவும் மாறலை, இப்போவும் எனக்கு கணக்கு சுட்டு போட்டாலும் வராது, காலேஜும் அரைகுறை தான், ஆனால் கடைசியாக ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல அதில் மட்டும் நான் பாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்ல, கடைசியாவா என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. கடைசியாக கல்யாணத்தை பற்றி சொன்னீங்கல்ல, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதில் நான் பாஸ் ஆயிட்டேன், இவங்க தான் என்னோட ஒய்ஃப் வீரா மிஸ்ஸஸ் மாறன் அப்படின்னு சொன்னதுமே அவங்க அதை கேட்டு வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, கேட்குறாங்க, என்னம்மா நீ இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு கேட்க வீரா அமைதியாக இருக்காங்க. உடனே மாறன் வந்து சொல்கிறாரு, அவ என்ன கல்யாணம் பண்ணிக்கல, நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ற எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்க, அதெல்லாம் அப்படிதான் சார் அப்படின்னு மாறன் சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.